Namakkal மாவட்டம் மோகனூரை அடுத்த வலையப்பட்டி சுற்றுவட்டார பகுதி பெண்களிடம் நகையை பறித்துக் கொண்டு காரில் தப்பிச் சென்றவர்களை கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பைக்கில் விரட்டிச் சென்று போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்த சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அருள் செல்வன். வணக்கம் அருள் செல்வன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரை அடுத்த வளையப்பட்டி காவல் சரகத்துக்கு உட்பட்ட பகுதியில பெண்களிடம் தங்க நகை பறிப்பில் ஈடுபட்ட நபர் காரின் மூலம் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில நாமக்கல் மாவட்ட போலீசார் கரூர் மாவட்ட போலீசாருக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில கரூர் திருச்சி சாலையில காந்தி கிராமம் அருகே இப்ப போலீசார் போக்குவரத்து காவல் போலீசார் அங்கு பேரிகார்டு அமைத்து வாகன சோதனை ஈடுபட்டிருந்தாங்க. அப்போது போலீசாரை பார்த்த அந்த நபர் காரை திருப்பிக் கொண்டு முற்பட்ட போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போக்குவரத்து காவல் ஆய்வாளரும் மற்றும் அவரோட ஓட்டுநர் கோபி இருவரும் அந்த காரை வழிமறித்து கண்ணாடி உடைத்து அதாவது குற்றவாளியை பிடித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.